ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் விடடே பவரோக்கிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் அப்ரமேயத்துப திருவல்ல ஞானமூர்த்தயே மனோகிர விருத்தாய ஸ்ரீ குரு தட்சணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் கம் கணபத்யாசனாய நமக. ஓம் சுக்கிலாம் பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரச்சன்ன வதனம் தியாயே சர்வ விகுணோப சுப சாந்தயே மமோபாத்த சமஸ்த துரித ஜெகத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுப சோப்பன முகூர்த்த அத்ய பூர்வர்த்தனக திவீதி பிரார்த்தே ஸ்வேத்தவராகே கல்பே வைவட்வதே மன்வந்திரே அஷ்டாவிகும் சதி தமே கலியுகே பிரதம வார்த்தே ஜம்பத்துபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரேஹோ தட்சதே பார்சுபே சகத்தே அஸ்வின்னே வர்த்தமான விவகாரியாம் சஷ்டி சம்பத்ராணாம் மதிய ஸ்ரீ குரோதி வருஷநாம சம்பத்ராணாம் தட்சணாயனே புண்ணியகாலே சம்பத்ராணாம் அமரபட்சானாம் சம்பத்ராணாம் அஷ்டமி திதோ காலே அஷ்டமி திதோ காலே சுபதிபோ சுபதிபோ சோம வாசரயுத்யாயாம் சோம வாசரயுத்யாயாம் கிருத்திகா நட்சத்திரயுத்யாயாம் சுபயோக சுபகரண ஏவாங்குண விசேஷண விசிஷ்டியாம் அஸ்யாம் அஸ்யாம் திருமந்திரநகர் சேத்ராணா விஸ்வபுர சேத்ராணா அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதாமூர்த்தின்மே பரிவார தேவதாமூர்த்தின்மே அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதாமூர்த்தின்மே பரிவார தேவதாமூர்த்தின்மே மகாகால பைரவ தேவதாமூர்த்தின்மே விசேஷ தேய் ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி பூஜாங்காலே கோகுல அஷ்டமி பூஜாங்காலே சம்பத்ராணம் விசேஷ விசேஷ கோகுல அஷ்டமி பூஜாங்காலே சம்பத்சராணாம் அஸ்யஸ்ய யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய மகா கால பைரவ தேவதா மூர்த்தின்மே பக்தஜனன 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 யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய சககுடும்பஸ்ய சேமஸ்தைரிய வைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியானம் ஐஸ்வர்யானம் இட்டகாம சித்தியாய்த்தம் சகல காரிய சித்தியாய்த்தம் சகல தோஷ நிவர்த்தியாய்த்தம் சகல கிரகபீடா நிவர்த்தியாய்த்தம் சகல சர்ப்பதோஷ நிவர்த்தியாய்த்தம் சகல நவ கிரகதோஷ விருத்தியாய்த்தம் வித்யா அபிவிருத்தியாய்த்தம் தன அபிவிருத்தியாய்த்தம் தாருத்ர நிவர்த்தியாய்த்தம் சோக நிவர்த்தியாய்த்தம் ரோக நிவர்த்தியாய்த்தம் சர்வமங்கள காரிய சித்தி அனுக்கிரக சித்தியாய்த்தம் தொழில் அபிவிருத்தியாய்த்தம் வியாபார அபிவிருத்தியாய்த்தம் லாப அபிவிருத்தியாய்த்தம் லட்ச லட்ச கோடி கோடி லட்ச லட்ச கோடி கோடி சதகோடி சகசிர கோடி லாபகர சித்தியாய்த்தம் சுப தன கனக வஸ்து வாகனாதி அபிவிருத்தியாய்த்தம் கரகதோஷே சல்யதோஷே விஷ பூத சத்ரு மித்ரு பய விநாசனர்த்தம் விருட்சராஜே ஸ்தம்பன மோக்கண மாரண யந்திர தந்திர பிரயோக அபிச்சார ஹிருதய ரோக பிரதிபந்தோ அநேக பூத பிரேத பிசாசன பிரம்ம ராட்சச சர்வதுஷ்டகரகதோஷ நிவர்த்தியாய்த்தம் சர்வபாதிகே சர்வ பாபரோக வியாதி நிவர்த்தியாய்த்தம் துர்சுப்பன துர்ஷகுண துர்பீதி மகாபீதி மானச கம்பசித்த வைகல்ய நிவர்த்தியாய்த்தம் குருசாப பித்ருசாப தேவசாப கன்னிசாப சர்வ சாபங்கள் நிவர்த்தியாய்த்தம் ஏகதிஷ்டி பரதிஷ்டி சரதிஷ்டி நேத்திரதிஷ்டி பந்து மித்ரதிஷ்டி குலதிஷ்டி குடும்ப திஷ்டி தொழில் திஷ்டி வியாபார திஷ்டி சர்வ திஷ்டி நிவர்த்தியாய்த்தம் எச்சுதோஷ பட்சிதோஷ பரவதோஷ விலங்கு தோஷ சர்வ தோஷங்கள் நிவர்த்தியாய்த்தம் சர்வ சங்கடங்கள் நிவர்த்தியாய்த்தம் பில்லி சூனியம் ஏவல் சர்வ மாந்திரீக உபத்திரியங்கள் நிவர்த்தியாய்த்தம் எகச்சத்ரு பரச்சத்ரு சரச்சத்ரு நேத்திரச்சத்ரு பந்து மித்ரச்சத்ரு குலச்சத்ரு குடும்பச்சத்ரு தொழில் சத்ரு வியாபார சத்ரு சர்வ சத்ரு நிவர்த்தியாய்த்தம் சர்வ சங்கடங்கள் நிவர்த்தியாய்த்தம் மகா கணபதி மகாலட்சுமி இஷ்ட தேவதா குல தேவதா பரிவார தேவதா மூர்த்தின்மே கிருபா கடாட்சன்மே மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே பரிபூரண கிருபா கடாட்ச அனுக்கிரக சித்தியாய்த்தம் அனுக்கிரக சித்திரஸ்தோ. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரந்தகாய திரிகக்னிகாலாய காலக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவதா மூர்த்தின்மே மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சம்பவே நமக. ஓம் மகேஸ்வராய நமக. ஓம் சச்சீர நமக. ஓம் வாமதேவாய நமக. ஓம் பவாய நமக. சர்வாய நமக. ஈசான் நமக. பசுபதே நமக. ருத்ராய நமக. உக்ராய நமக. கராய நமக. கங்காதராய நமக. ஷாம பிரியாய நமக. சோமாய நமக. சதா சிவாய நமக. திகம்பராய நமக. நீலகண்டாய நமக. திரியம்பகாய நமக. உமாபதே நமக. விஸ்வநாதாய நமக. கபாலீஸ்வராய நமக. காலகாலாய நமக. பரமேஸ்வர தேவதாமூர்த்தின்மே மகாகால பைரவ தேவதாமூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம்.